பாவலரேறு பெருஞ்சித்திரனார் பார்த்துட்ருக்கோம். பழைய புக்கு நைன்த்து டேம் ஒன்று இயல் மூன்றில் ஓய்வும் பயனும் ஆசிரியர் குறிப்பு பார்த்துட்டு இருந்தோம். பாவலேறு பெருஞ்ச இயற்பெயர் துரைமாணிக்கம். ஓகேவா? சேலம் மாவட்டத்தில் சமுத்திரம், தாரமங்கலம் உள்ளே போகணுமா? சமுத்திரம். அடுத்தது பெற்றோர் துரைசாமி குஞ்சம்மாள். அப்போல்லாம் இப்பயே அது கிராமம் சமுத்திரம், அப்போ இன்னும் கிராமமாக இருந்திருக்கும். நம்ம தானே அந்த ஊர் பக்கம் யார் இருக்கீங்க? போயிருக்கீங்களா? ஆமாம். முப்பத்தி மூணு பிறந்திருக்கார், தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் வாழ்ந்திருக்கார். கனிச்சாறு, ஐயை, கொய்யாக்கனி, பாவிய, அவரை நினச்சிட்டே வாங்க. பாவலேறு பெருஞ்சித்திரன் நினச்சிட்டே இப்போ கேட்டுவாங்க. பாவிய கொத்து, பள்ளி பறவைகள், நூறாசிரியம் முதலிய நூல்களை இயற்றியுள்ளார். மூணு தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம் ஆகிய இதழ்கள். மூணு தடவை பார்த்துட்டோம் இதோட. நம்ம தானே இதெல்லாம். நூற்குறிப்பு. இப்பாடல் பள்ளி பறவைகள் என்னும் குழந்தை பாடல் தொகுப்பின் இரண்டாம் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இந்நூலில் உள்ள பாடல்கள் பலவும் தென்மொழி, தமிழ்ச்சிட்டு ஆகிய தமிழ்களில் வெளிவந்தவை. இந்நூல் குஞ்சுகளுக்கு, பறவைகளுக்கு, மணி, மொழி, மாலை என முப்பிரிவுகளாக அமைந்துள்ளது. குஞ்சுனா குழந்தை, பறவைகள், மணி, மொழி, மாலை. மொழியை பற்றி பேசுகிறார். மூணு இதாக இருக்குது, என்னென்னு பார்ப்போம். ஓய்வாக இருக்கையில் தம்பி நீ ஓவியம் வரைந்து பழகு. தூய்மையோ தூய்மையோடு அமைதி, தூய்மையோடு அமைதி சேரும். ஓவியம் வரைஞ்சி பழகும் பொழுது தூய்மை ப்ளஸ் அமைதி ரெண்டு சேர்ந்து வரும்ன்றாங்க. நன்கு தோன்றிடும் உள்ள அழகு. உள்ளன்னு அர்த்தம்? மனசு, மனசோட அழகு, சிந்தனை நல்லா வரும் அப்படிங்கிறார். வேற ஒன்றும் கிடையாது. மாணவர்களே ஓய்வாக இருக்கணும், ஓவியம் வரைய கற்றுக்கொண்டால் தூய எண்ணங்களும் அமைதியும் சேர்ந்து உள்ளத்தின் அழகு வெளிப்பட அது காரணமாக அமையும். ஓகேவா அப்படிங்கிறார். அடுத்தது பாக்களும். பாக்கல்னு அர்த்தம் பாடல். பாடல் இயற்றி பழகு, நல்ல பாடலை பாடி மகிழ்வாய்.
தாக்குறும் துன்பம் யாவும் இசை தமிழில் மாய்ந்து போகும். ஆமாவா? பாட்டு கேட்டோம்னா என்ன ஆகும்? நல்ல பாடல் கேட்கணும். கேட்டோம்னா அந்த க கஷ்டம்லாம் மறந்து போயிடும் அப்படிங்கிறாரு. தமிழ் பாடல்கள் எழுதவும் பாடவும் பழகிக்கொள்ளுங்கள். இசைத்தமிழின் இனிமையால் வாழ்வின் துன்பங்கள் தொலைந்து போகும் அப்படிங்கிறாரு ரெண்டாவதுல. அடுத்தது அறிவியல் ஆய்வு செய்வாய். அறிவியல் ஆய்வுனா என்ன அர்த்தம்? போய் லேபில் போயிட்டு நிறைய கெமிக்கல்லாம் ஊற்றி ஊற்றி பார்க்குறதா? கேள்வி கேட்கணும். முடிஞ்சு போச்சு. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே என்ன இது, மரமா? மரம்னா என்ன? அது ஒரு உயிர், நம்மளும் உயிர் தான். அதுக்கு நமக்கு என்ன வித்தியாசம்? நம்ம விலங்கு, அதுக்கு என்ன வித்தியாசம் ரெண்டுக்கும்? இப்படி கேள்வி கேட்டு கேட்டு என்ன பண்ணணும்? புரிஞ்சுக்கிட்டே வரணும். அதான் அறிவியல் ஆய்வு. நீ அன்றாட செய்தி படிப்பாய், நியூஸ் படிக்கணும். அறிவியல் ஆய்வு செஞ்சு பேசிக்கலாக புரிஞ்சுக்கிட்டா செய்தி படிக்கும் பொழுது இது உண்மையா பொய்யா அப்படின்னு நான் சொல்லுவேன் இல்லையா? பாட்டம் பாட்டம் சொல்கிறத விட சாஸ்திர சம்பிரதாயம் சொல்கிறத விட உன்னோட அறிவு இருக்குது, சிந்தி. பெரியார் சொல்லுவார்னு சொல்லுவோம்ல, அதுதான். அப்போ புரிஞ்சுக்கிட்ட கேள்வி கேட்டு கேட்டு எல்லாத்தையும் என்ன அர்த்தம்? டெய்லி நியூஸ் படிக்கும்பொழுது அதில் எது உண்மை எது பொய் எது மாநிலத்துக்கு நல்லது எல்லாமே கேள்வி கேட்பேன். நல்ல சிந்தனையாளராக மாறுவேன். செறிவுறும் உன்றன் அறிவு, சரியா? சிறப்படையும். ஒன்றோட அறிவு என்னாகும்? நல்லா அதிகமாகும். உளச்செழுமையும் வலிவும் பெறுவாய். உளச்செழுமை, உள்ளுக்குள்ளே ஒரு எந்த கஷ்டம் வந்தால் வாழ்க்கைனா இதுதான், இப்படி தான் இருக்கணும், கரெக்டாக இருப்போம். எந்த க கஷ்டம் வந்தாலும் அதில் தாங்கி நிற்போம். எப்போ நடக்கும் அதெல்லாம்? மனதளவில் நீ உலகத்தை புரிஞ்சுக்கிட்டா, புரிஞ்சுக்கிட்டான்னா தான் அறிவை வளர்த்துக்கிட்டா. அறிவியல் ஆய்வுகளை மேற்கொள்ளுங்கள். அன்றாட நிகழ்வுகளை செய்தித்தாள் வாயிலாக அறிந்து கொள்ளுங்கள். உலக நிகழ்வுகளை அறிவதன் மூலம் அறிவுத்திறன் மேம்படும். ஓகேவா? உள்ளம் வளமும் வலிமை பெற்று சிறக்கும். உள்ள வளம்னா என்ன அர்த்தம்? எல்லாம் தெரியும், ஓ இதுதான் வாழ்க்கை போடாம் அப்படின்ட்டு. பிரச்சனை வந்தால் என்ன பண்ணுவோம்? அதை எப்படி சமாளிக்கிறது சுயமாக யோசிப்போம். அதெல்லாம் சொல்கிறாங்க. மருத்துவ நூல்களையும் மனநல நூல்களையும் படித்து தெரிந்து கொள்ளுங்கள். அவை உடலையும் உள்ளத்தையும் பாதுகாக்க துணை புரியும். மருத்துவ நூல்லாம் இல்லை, நம்ம சயின்ஸு ஸ்கூல் புக்கை படித்தாவே போதும், பயாலஜி. ஓகேவா? மனநல நூல்கள் அதுதான் படிக்காம விட்டாச்சு, அதுவும் படிக்கணுன்றாங்க. உடலையும் உள்ளத்தையும் பாதுகாத்து துணை புரியும். அடுத்தது மருத்துவ நூல்கள் கற்பாய், உடன் மனநூலுக்கும் தேர்ந்து கற்பாய். தேர்ந்தெடுத்து நல்ல நூல்களை. திருத்தமை நூல்கள் அறிவாய், வருந்தீமை பொய்யும் களைவாய். இந்த மாதிரி எல்லாத்தையும் புரிஞ்சு திருத்தமை நூல்களை அறிவாய். நல்ல நூல்களை எப்படி பண்ணணும்? புரிஞ்சு படிக்கணும். அப்போ வரும் தீமை பொய்.
தீமை. இப்போ கொரோனா வைரஸ் வந்துச்சுல, அது மாதிரி ஏதாவது வைரஸ் வரும், அதுலேருந்து எப்படி பாதுகாக்கணும் தெரிஞ்சுக்குவோம். அப்புறம் இந்த சங்கி மங்கி குரூப் மாதிரி அவன்கிட்ட கையேந்தி பிச்சை எடுத்துக்கிட்டு சொத்தை காப்பாற்றுறதுக்கும் சோத்து பொழப்புக்காகவும் அவனுங்க சொல்கிற பொய்யை பரப்பிட்டு திர்றானுங்கள, அதெல்லாம் கண்டுபிடிச்சிருவோம். டேய் இவன் பொய் சொல்கிறான் அப்படின்னு. நான்லாம் அப்படி தான். இப்போ இல்லை, நான் அப்போவே சொன்னேன், பேசிட்டு நான் ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்தானுங்க, சார் என் ஃப்ரெண்ட்ஸே தான் எல்லாம் கவர்மெண்ட் ஆஃபீஸரு, கீழே நின்று சார் பிஜேபி கூட்டணி ஜெயிக்குமா அல்லது காங்கிரஸ் கூட்டணி ஜெயிக்குமா அப்படின்னு கேட்டாங்க. அது எனக்கு தெரியாது, நான் ஜோசியம் பார்க்கல. ஆனால் பிஜேபி வந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னேன். அதான் நடந்துக்கிட்டு இருக்கு இப்போ. பிஜேபி வந்தால் இனிமேல் அவனை ஆட்சியை விட்டு தூக்குறதே கஷ்டம். மத கலவரம் நடக்கும், சரியா? ஜாதி கலவரத்தை உண்டு பண்ணுவானுங்க, ஏற்றத்தாழ்வு சனாதனத்தை கொண்டு வந்து விடுவானுங்க. ஆனால் அவனா எல்லையில் என்ன பண்ணுவான், பாகிஸ்தான் கூட சண்டை சண்டைன்னு எலெக்ஷன் வந்தால் சண்டை போடுவான் அப்படியே சொன்னேன். அதெல்லாம் நடக்குது, நடந்துகிட்டு இருக்கா. தமிழ்நாட்டில் தான் கலவரம் கம்மி, சிட்டா ஆக்ஷன். அப்பயும் ஆஃபீஸர்ஸை கையில் வச்சுக்கிட்டு இவனுங்க இல்லாத வேலை பண்ணிகிட்டு இருக்கிறானுங்க. யார்? இந்த சங்கி மங்கி குரூப். அதெல்லாம் அப்படியே நடக்குது. அப்பயே இது எனக்கு எப்படி கிடச்சிது? இவர் சொன்ன மாதிரி நூல்களை அப்படியே புரிஞ்சு படித்தது, கேள்வி கேட்டது, அப்புறம் நியூஸ் பேப்பர் படிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இதெல்லாம் தான். அதை அவர் அப்பயே சொல்லிட்டார். எப்போ? எழுபது எண்பது வருஷத்துக்கு முன்னாடி அவர் கவிதையை சொல்லியிருக்கார். நான் இன்றைக்கி தான் படிக்கிறேன், இதான் நான் ஃபாலோ பண்ணேன். அப்போ என்ன பண்ணலாம், நீ எது பொய் எது தீமைன்னு கண்டுபிடிச்சிருவ நீ, அதான் சொல்கிறார். எனவே ஏட்டுக்கல்வியுடன் கலையறிவும் தொழிற்கல்வியும் அறிவியல் சிந்தனையும் இருந்தால், இதெல்லாம் எக்ஸ்ட்ரா பிட்டிங் போட்டானுங்க, அதை பற்றி அவர் சொல்லவே கிடையாது. <laughs> நீங்கள் வாழ்க்கை உதவும் தத்துவ நூல்களை கற்றால் அதன் வழி தீமையையும் பொய்மையையும் விடுத்து நல்வாழ்வு வாழலாம். அதோட முடிஞ்சு போச்சு. இவனுக்கு எக்ஸ்ட்ரா பிட்டிங் போட்டானுங்க. ஏட்டுக்கல்வி புக்கை மட்டும் படிக்காத, தொழில் கல்வி கற்றுக்க, வேலைக்கு போடான்றானுங்க மறைமுகமாக படிக்கும் பொழுதே. நல்லதான் வேலைக்கு போகிறது, ஆனால் படிப்பு விட்டுறக்கூடாது. அறிவியல் சிந்தனை ஓகே குட்டு. நீங்கள் வாழ்வில் வெற்றி பெறலாம். ஆதலால் ஓய்வு நேரத்தை பயனுள்ள வேலையை என்ன பண்ணு, செலவிட்டு வாழ்வில் வளம் பெறுங்கள் அப்படிங்கிறார். ஓய்வு நேரத்தில் என்ன பண்ணும், ஓய்வும் பயனும். ஓய்வு என்னது, நீ ஏதாவது வேலை செஞ்சுட்டே இரு, டயர்டாயிரும், உடம்பே சொல்லும் தூக்கம் வருதுன்னா அப்படியே படுத்துக்கணும். காலைல சோறு தீர்ந்தனும் உடம்பே கண்ணு முழிச்சிடும். அப்போ உடனே எந்திரிச்சு வேலையை பார்க்கணும். வேலை என்னென்ன அர்த்தம், பல்லு கில்லு விளக்குறது, குளிக்கிறது, மூஞ்சி கழுவிட்டு குளிக்கிறது, வீடெல்லாம் சுத்தம் பண்ணுறது, ஆண்களும் செய்யணும் இதெல்லாம். ஆண்களுக்கு பெண்களுக்கு இதெல்லாம் வேலையெல்லாம் இந்த துபாக்கு ஒரு அடிமை சங்கி மங்கி குரூப் இருக்கான்ல, அவன் சொகுசாக அப்படி உக்காந்துக்கிட்டு எல்லாத்தையும் வேலை வாங்குறதுக்கு அவன் உருவாக்குனது. ஆண் இந்த வேலையை தான் செய்யணும், பெண் இந்த வேலையை செய்யணும், ஆணுக்கு அடிமை பெண், இதெல்லாம் அவனுக்கு உருவாக்குனது.
சரியா? அதெல்லாம் மீறி நம்ம என்ன பண்ணணும்? ஒர்க் பண்ணணும். அதேமாதிரி பெண்கள் என்ன பண்ணலாம்? நீங்கள் ஃப்ளைட்டும் ஓட்டலாம், ஆண்கள் செய்கிற எல்லா வேலையும் செய்யலாம் நீங்கள். சரியா? சரி, அவ்வளோதானா? சரி. இசையால் டேஸ் மறைந்து போகும், கவலைகள் மறந்து போகும். உலக நிகழ்வு அறிந்தால் டேஸ் மேம்படும், அறிவு மேம்படும், அறிவுத்திறன் மேம்படும். ஆ நான் அறிவு மட்டும் சொல்ல, அறிவுத்திறன் மேம்படும். அறிவு சரியாக போச்சு, அவ்வளோதான். ஏட்டுக்கல்வி அறிவுடன் டேஸ் கல்வியும் தேவை, கலை அறிவும் தொழிற்கல்வியும் தேவை. ஏட்டுக்கல்வியுடன் கலையறிவு, தொழிற்கல்வி, அறிவியல் சிந்தனை. கேள்வி கேட்கணும். அறிவியல் சிந்தனை கேள்வி கேட்கறது. இங்கிலீஷில் ரேஷனல் திங்கிங், பகுத்தறிவு. பெரியார் பாணியில் சொன்னோம்னா அறிவியல் சிந்தனை என்னென்ன அர்த்தம்? பகுத்து. ஒருத்தன் சொல்கிறான் அப்படின்னா அப்படியே ஏற்றுக்கக்கூடாது. அதான் நானும் சொல்லுவேன், நான் சொல்கிறேன்னு அப்படியே ஏற்றுக்க, நான் எதுவும் சொல்ல, புக்கில் உள்ளதான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். புக்கில் எல்லாத்தையும் நான் ஏற்றுக்கல, ஆமாம் தானே, இதெல்லாம் போய் சொல்கிறான் பாருங்க அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி கேள்வி கேட்கணும். அடுத்தவன் சொல்கிறான்னு அப்படியே ஏற்றுக்கக்கூடாது. அதான் முதல் மனிதனுக்கு விலங்குக்குள்ள வித்தியாசமே அதுதான், பகுத்தறிவு தான். அதுவே இல்லாமல் விலங்காக மாற்றி வச்சுருக்கிறானுங்க. எதுக்கு? அந்த ஒரு உறுப்பு சொகுசாக உட்காந்துக்கிட்டு நோவாமல் நோம்பி கும்பிட்டு அப்படியே போகிறதுக்காக இந்த வேலையெல்லாம் பண்ணி வச்சுருக்கிறானுங்க. அது அப்படியே தொடருது. அதை கீழே உள்ள குரூப்பும் அப்படியே அப்படியே அவனுக்கு கீழே உள்ளவனை, அவன் அவனுக்கு கீழே உள்ளவனை, அவன் அவனுக்கு கீழே உள்ளவனை இப்படியே பண்ணுறானுங்க. சரியா? அந்த மாதிரி. அடுத்தது பள்ளி பறவைகள் எனும் நூல் டேஸ் பிரிவாக அமைந்துள்ளது. எத்தனை பிரிவு? மூன்று பிரிவா? குழந்தை பாடல் தொகுப்பின் இரண்டாம் பகுதி. இந்நூல் பாடலுக்கு பலவும் தேன்மொழி, தமிழ் சிட்டு ஆகிய இதழ்கள் வெளிவந்தன. இந்நூல் குஞ்சுகளுக்கு, பறவைகளுக்கு, மணிமொ மணிமொழி மாலை என முப்பிரிவு. குஞ்சுகளுக்கு, பறவைகளுக்கு, மணிமொழி. எது? பள்ளி பறவை என்ற நூல். ஆசிரியர் யார்? பாவலரேறு பெருஞ்சித்திரனார்.